அமித்ஷா தமிழக வருகை திடீர் ரத்து, பேரதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வர உள்ள நிலையில் அமித்ஷாவுக்கு பிரமாண்ட வரவேற்பு கொடுக்க பாஜகவினர் திட்டமிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசியும் மற்றும் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டும் ஒன்றிய அரசை கண்டிக்கும் விதமாக கோவையில் ஈசா யோகா மையத்தில் நடைபெறும் சிவராத்திரி விழாவில் பங்கேற்க பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்திற்கு வருகை தரும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பி வருகிறது. மேலும் இது குறித்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசியும் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டும் மத்திய அரசை கண்டிக்கும் விதமாக கோவையில் ஈசா யோகா மையத்தில் நடைபெறும் சிவராத்திரி விழாவில் பங்கேற்க வருகை தரும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக எனது தலைமையில் மாபெரும் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று பதிவிட்டுள்ளார். மேலும் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மத்திய அரசின் பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து ஆந்திரம், ஒடிசா உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உத்தரவிட்டிருந்தார். இதில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ஈசாவில் முப்பத்தி ஒன்னாவது மகா சிவராத்திரி கொண்டாட்டங்கள் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மிக பிரமாண்டமான அளவில் நடைபெற இருக்கிறது. இதில் சிறப்பு விருந்தினராக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் கர்நாடக மாநில துணை முதல்வர் டி கே சிவகுமார் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். குறிப்பாக ஈசாவில் மகா சிவராத்திரி விழா ஆதியோகி முன்பு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை கொண்டாடப்பட உள்ளது. சத்குரு முன்னிலையில் நடைபெறும் இந்த விழாவில் சக்தி வாய்ந்த தியானங்கள், மந்திர உச்சாடனைகள், தலைசிறந்த கலைஞர்களின் இசை நிகழ்ச்சிகள் உட்பட பல்வேறு அம்சங்களும் இடம்பெற உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே நடந்த பாராளுமன்ற கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசிய போது அண்ணல் அம்பேத்கர் குறித்து அவதூறாகவும் இழிவாகவும் பேசியிருந்தார். இதற்கு இந்தியா முழுவதும் பல்வேறு கடும் எதிர்ப்புகளும் கண்டனங்களும் எழுந்து வந்தன. இதனால் தற்போது தமிழகம் வரும் அமித்ஷாவுக்கு கடும் எதிர்ப்புகள் தெரிவிக்கும் விதமாக கருப்பு கொடி ஏந்தி அவர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரமாண்ட போராட்டம் நடத்த காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் பொதுமக்களும் திட்டமிட்டு வருகிறார்கள். இந்த கூட்டத்தில் ஏதேனும் அசம்பாவிதம் பல்வேறு சம்பவங்கள் நடக்கக்கூடும் என்பதற்காக அமித்ஷா வருகையை ரத்து செய்து விடலாமா என்கின்ற ஆலோசனையிலும் இருந்து வருகின்றனர். ஏனென்றால் அமித்ஷா ஏற்கனவே தமிழகம் வந்தபோது மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அவருடைய வரவேற்புக்கு எதிர்ப்புகளும் கிளம்பியது. இதனால் அமித்ஷா தமிழகம் வந்தால் புதிய பிரச்சனை ஏற்படும் என்று கருதி அமித்ஷா வருகையை ரத்து செய்து விடலாம் என்ற முடிவில் இருந்து வருவதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் இந்தியா முழுவதும் உள்ள பாஜக தொண்டர்களுக்கு சற்று அதிர்ச்சியாகவே இருந்தாலும் பிரதமர் மோடிக்கு இது மிகப்பெரிய அவமானமாகவே கருதப்பட்டு வருகிறது. அமித்ஷாவின் வருகை பாதியோடு ரத்து செய்யப்பட்டது ஒட்டுமொத்த பாஜகவுக்கும் சற்று பேரதிர்ச்சிகளை கொடுத்ததாகவே சொல்லப்பட்டு வருகிறது.